ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிற உங்கள் பர்சன் திரும்பவும் உங்ககிட்ட வருவாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இதுக்காக வந்து 5 கார்டு எடுத்து பார்க்கலாம். ஓகேவா? 5 கார்டு எடுத்து பார்ப்போம். இப்போது என்ன மாதிரி எனர்ஜியில் இருக்காங்க உங்கள் பர்சன்? கண்டிப்பாக திரும்ப உங்ககிட்ட வருவாங்களா? உங்களை மிஸ் பண்ணுறாங்களா? ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? என்ன நடக்க போகுது அடுத்தடுத்து உங்கள் காதல் வாழ்க்கையில் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரீடிங் வந்து உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் மூன்றாம் நபர் தலையீடு, தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் பார்க்கலாம் இந்த ரீடிங்கை. ஓகேங்களா? இது எல்லாருக்குமானது இல்லை. உங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக தெரியுது உங்கள் பர்சன் வந்து வேறு ஒருத்தர் கூட கான்டாக்டில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை பார்க்கலாம். ஓகே, எல்லாருமே பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட் ஒரு கார்டு ஜம்ப் ஆச்சு, 4 ஆஃப் கப்ஸ். அடுத்து 3 கார்டு வந்திருக்கு, 2 ஆஃப் ஷார்ட்ஸ். அடுத்து 2 கார்டு வந்துடுச்சு. Okay, star card and 10 of wands. Okay, மொத்தம் 5 கார்டு எடுத்திருக்கோம். இப்போ இந்த 5 கார்டையும் ஒன்றோட ஒன்று ரிலேட் பண்ணி பார்க்கலாம். உங்கள் பர்சன் தேர்ட் பார்ட்டியை விட்டு வருவாங்களா அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேவா?
ஃபஸ்ட் வந்து 4 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. 4 ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து இப்போது உங்கள் பர்சன் வந்து அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ரொம்ப போர்டாக ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு ரொம்ப டிஸ்சாட்டிஸ்ஃபைடாக இருக்க மாதிரி தெரியுது. ஓகேங்களா? அவங்க வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியோடு இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு எமோஷ்னல் ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து கிடைக்கல அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. அவங்க வந்து தேர்ட் பார்ட்டிக்கிட்ட போயிருக்காங்க, ஆனாலும் அவங்க எதிர்பார்த்த சந்தோஷம் அவங்களோட அது அங்கே கிடைக்கல. அவங்க எதிர்பார்த்தது எதுவுமே அங்கே கிடைக்கல அவங்களுக்கு. ஸோ உங்கள் பர்சன் ரொம்ப டிஸப்பாயிண்டடாக, டிஸ்சாட்டிஸ்ஃபைடாக, ரொம்பவே அப்செட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த 4 ஆஃப் கப்ஸ் மூலயமா தெரியுது. ஓகேவா? அவங்களுக்கு வந்து இன்னும் லைஃப் வந்து ஃபுல்ஃபில் ஆகலை, ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான எனர்ஜியில் தான் இருக்காங்க. ஓகேவா? இந்த ஃபஸ்ட் கார்டு பார்த்தாலே தெரியும், அந்த பொண்ணு அப்படியே சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு எதையோ மிஸ் பண்ண மாதிரி உட்காந்துட்ருக்காங்க இல்லையா, அந்த எனர்ஜி தான். ஸோ உங்கள் பர்சன் வந்து தேர்ட் பார்ட்டி மூலியமாக அவங்களுக்கு வந்து அன்பு கிடைக்கிது, கேரிங் கிடைக்கிது. ஆனாலும் அது வந்து அவங்கள டச் பண்ணலை. அவங்கள வந்து எமோஷ்னலாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை கொடுக்கல. அது அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருந்த அந்த பாண்டு தான் வந்து அந்த ஒரு பாண்டிங், அந்த ஒரு கேர், லவ், அஃபெக்ஷன் அதுதான் அவங்க மனசில் இன்னமும் நிற்கிது. ஸோ தேர்ட் பார்ட்டி என்ன தான் கொடுத்தாலும் மனசு முழுக்க வந்து அவங்க மனசு எல்லாம் நீங்கள் தான் இருக்கீங்க. அவங்க மனசில் உங்களை பற்றின தாட்ஸ் தான் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஃபோர் ஆஃப் கப்ஸ் மூலயமா தெரியுது. ஓகேவா? நெக்ஸ்ட் கார்டு பார்த்தோன்னா மூன் கார்டு வந்திருக்கு. ஸோ மூன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சனோட மனசில் வந்து இப்போ நிறைய கன்ஃபியூஷன்ஸ், இல்யூஷன்ஸ் அண்ட் இன்செக்யூரிட்டி இருக்கிறத காட்டுது. ஓகேங்களா? ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு பயங்கர குழப்பமான மனநிலையில் இருக்காங்க. ஓகேவா? உங்களை நினச்சாலும் அந்த மூன் உங்களை பற்றின தாட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த தேர்ட் பார்ட்டி இருக்காங்க இல்லையா, அவங்கள விட்டும் அவங்களால விலகி வர முடியல. ரொம்ப ஒரு குழப்பத்தில் இருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேவா? உங்ககிட்டேயும் வர முடியல, முழுக்க முழுக்க உங்கள் நினைவுகள் இருக்குது, உங்களை நெருங்க முடியல, அதே சமயத்தில் தேர்ட் பார்ட்டியையும் விட முடியல. அவங்களால எந்த முடிவுமே இப்போ எடுக்க முடியாத ஒரு மனநிலையில் இருக்காங்க. மனசில் நிறைய பயங்கள் இருக்குது, ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது அவங்கக்கிட்ட, நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதனால தான் வந்து உங்கள் பர்சன் இப்போ எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காமல் சிக்கிட்டு இருக்க மாதிரி, எதுலேயோ ஒன்றுத்தில் மாட்டிகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து டூ ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலயமா தெரியறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கார்டு வந்து டிசிஷன் மேக்கிங் கார்டு. ஓகேவா? அவங்க லைஃப்பில் வந்து இப்போ ஒரு கிராஸ் ரோடில் இருக்காங்க. ஒரு பக்கம் உங்ககிட்ட திரும்பி வரணும்னு விரும்புகிறாங்க, இன்னொரு பக்கம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு நிலை. ஓகேவா? அவங்க எதை பண்ணுறது, உங்ககிட்ட வரதா இல்லை தேர்ட் பார்ட்டியவே சூஸ் பண்ணுறதா அப்படின்னு தெரியாமல் ஒரு பிளாக்கிங் எமோஷன்ஸ் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட உணர்ச்சிகளையே வந்து அவங்க கட்டுப்படுத்திக்கிட்டு அவங்க என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் குழம்பி போயிருக்காங்க. இதுதான் வந்து அவங்க வந்து ரொம்ப ஸ்லோவாக ஃபார்வர்ட் மூவ் பண்ணுறதுக்கான ஒரு ரீசனாக இருக்குது. ஃபார்வர்ட் மூவ் பண்ண பண்ண கூட முடியல அவங்களால. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ இருக்காங்க. அவ்வளோ குழப்பம், எந்த பாதையை தேர்வு பண்ணுறது. டூ ஆஃப் ஷோர்ட்ஸ்னாலே டிசிஷன் மேக்கிங், அதுலேயும் ரெண்டு பாதை இருக்கும். அந்த ரெண்டு பாதையில் எந்த பாதையை தேர்வு பண்ணுறது அப்படின்னு கண்ணை கட்டிட்டு நிற்கிறாங்க. எந்த பாதையை தேர்வு பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு எனர்ஜியில் தான் இப்போ உங்கள் பர்சன் இருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஓகேவா? ஸ்டார் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எப்போவுமே ஸ்டார் கார்டு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு கார்டு. ஓகேவா? இந்த கார்டு வந்து இப்போ என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களை பற்றி அவங்க இன்னுமே ஹோப் வச்சுருக்காங்க. உங்கள் பர்சன் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. ஹீலிங் எனர்ஜியை வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு இருக்குது. இந்த ஹீலிங் எனர்ஜி வந்து இப்போது ஒரு ஹீலிங் பீரியட், ஸ்டார் கார்டு வந்து ஒரு ஹீலிங் ப்ராசஸை சொல்கிற card. Okay, hope, healing process இதெல்லாம் சொல்கிற கார்டு. ஸோ உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே நம்பிக்கையும் இருக்குது, இப்போ ஒரு ஹீலிங் ப்ராசஸில் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் வந்து உங்கள் பர்சன் கிட்டே தெரியுது. அவங்க வந்து உங்களை வந்து ஒரு கைடிங் ஸ்டாராக தான் பார்க்குறாங்க. உங்கள் பர்சன் வந்து நீங்கள் ஏதோ அவங்கள கைட் பண்ணுற மாதிரி தான் உங்களை பார்த்துட்ருக்காங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் டிஸ்டன்ஸ் இருந்தாலுமே கூட செப்ரேஷன் இருந்தாலுமே கூட அவங்க மனசோட அந்த டீப் ஹார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாட்டம் ஆஃப் the heart வந்து உங்களை மறக்க முடியல. அவங்க முழுக்க முழுக்க உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. அவங்க ஆழ் மனசு வரைக்கும் நீங்கள் தான் அப்படியே புரையோடி போய் இருக்கீங்க, உங்களோட தாட்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் தெரியுது. ஓகேவா? நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரூ கனெக்ஷன் அப்படிங்கிற டவுட் வந்து இல்லவே இல்லை. நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து ட்ரூ கனெக்ஷன், அதுதான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டார் கார்டு மூலயமா தெரியுது. அண்ட் ஃபைனலாக 10 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ 10 ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து ஒரு பெரிய burden-ஐ வந்து உங்கள் பர்சன் தாங்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியை சொல்லுது இந்த கார்டு. ஓகேவா? ஃபேமிலி ப்ரெஷர் இருக்குது, ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க, தேர்ட் பார்ட்டியோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது, பர்சனல் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே தனி மனுஷனாக உங்கள் பர்சன் வந்து தாங்கிட்டு இருக்காங்க. இந்த பாரம் எல்லாமே அவங்க தலையில் தான் இருக்குது. ஸோ இதனால் அவங்க வந்து உங்ககிட்ட ஓப்பனாக வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஓகேவா? இவ்வளோ பாரத்தையும் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட அவங்களால வர முடியல, எதை பண்ணுறதுன்னு எதை டிசைட் பண்ணுறது அப்படின்னு தெரியாத ஒரு குழப்பம், ப்ளஸ் இவ்வளோ பெரிய சுமைகள்லாம் இருக்குது, அதனால என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. ஆனாலும் இந்த burdens வந்து ஒரு நாள் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு, தாங்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருவாங்க எல்லாத்தையுமே. எல்லாத்தையுமே என்ன ஓரளவுக்கு தான் வந்து நம்மளால் சுமக்க முடியும். சுமக்க முடியாத பட்சத்தில் வலியை தாங்கிக்கிட்டு கூட ஓரளவுக்கு தான் சுமக்க முடியும் இல்லையா? ரொம்ப வலி அதிகமாக அதிகமாக அட போடா அப்படின்னு தூக்கி போட தான் முடியும், தூக்கி போட்டுருவோம் யாராக இருந்தாலுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்கள் பர்சனுக்கு வரும். அதுவே வந்து அந்த ஒரு சுச்சுவேஷன் தான், அந்த ஒரு மொமெண்ட் தான் அவங்க உங்ககிட்ட திரும்ப வரத்துக்கான நேரம். ஸோ இப்போ முழுக்க முழுக்க burden இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒரு லெவலுக்கு மேலே அவங்களால தாங்க முடியாது, தூக்கி போட்டுட்டு உங்ககிட்ட வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ ஓவராலாக இந்த 5 கார்டையும் ரிலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உங்கள் பர்சன் இப்போ வந்து கன்ஃபியூஷன், அதே மாதிரி burden, இந்த 2 எனர்ஜியில் தான் மெயினாக இருக்காங்க. தேர்ட் பார்ட்டி கூட இருந்தாலுமே கூட சந்தோஷம் சுத்தமாக கிடையாது. தேர்ட் பார்ட்டியால் அவங்களுக்கு எந்த ஒரு ஹாப்பினஸும் இல்லை. உங்ககிட்ட தான் அவங்க வந்து அந்த உண்மையான ஹீலிங், ஹோப், அந்த ஒரு வாழ்க்கைக்கான வெளிச்சம், அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட தான் வந்து உங்கள் பர்சன் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்க வந்து ஸ்டில் எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியாமல் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? ஃப்யூச்சரில் உங்கள் பர்சன் உங்ககிட்ட வரத்துக்கான வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்குது. ஆனாலும் அது வந்து டைம் ப்ளஸ் அவரோட ஹீலிங் அதை பொறுத்து தான் அமையும். ஓகேங்களா? நீங்கள் காமாக இருக்கணும், பேஷன்ஸோடு இருக்கணும், உங்களோட இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து நீங்கள் இந்த பீரியடில் பில்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற ஒரு அட்வைஸாக இருக்குது. அவர் வந்து உங்ககிட்ட திரும்ப வரும்போது உங்கள் பர்சன், அதாவது மேலோ ஃபீமேலோ, உங்கள் பர்சன் உங்ககிட்ட திரும்ப வரும்போது புதுப்பிக்கப்பட்ட ஒரு ஹீல்டான ஒரு பாண்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ இந்த ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் பர்சன் மூன்றாம் நபரை விட்டு, அதாவது தேர்ட் பார்ட்டியை விட்டு நிச்சயமாக உங்ககிட்ட வருவாங்க. ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஒரு ஹீலிங் ப்ராசஸில் இருக்காங்க, இப்போ பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க, தலை மேலே ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குது. ஒரு கட்டத்தில் இந்த எதையுமே தாங்க முடியாமல் தூக்கி போட்டுட்டு நீங்கள் மட்டும் போதும், உங்ககிட்ட இருந்த அந்த நிம்மதி சந்தோஷம் அதுவே போதும், அந்த நாட்கள் தான் எனக்கு திரும்ப வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுவாங்க. அதுதான் இந்த ரீடிங் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜ். ஓகேவா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி மற்றவங்களும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இந்த ரீடிங் வந்து யாருக்காகவும் பர்டிகுலராக பண்ணலை, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்காக ஜென்ரலாக நான் இந்த ரீடிங் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துருக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேவா? அதே மாதிரி மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you, thank you so much.